பைனான்சர் பத்து லட்சம் ரூபாய்க்கு செக் போட்டு கொடுத்துருக்காரு. புதுமுகமா ஒரு பையனை வர சொல்லியிருக்கேன். அவன் மட்டும் ஓகே ஆயிட்டா நாளைக்கே ஷூட்டிங் கிளம்பிடுவேன். அப்புறம் பேசுவோம். வச்சிரட்டா?
வணக்கம் சார்.
ஏம்பா கதவை மெதுவா திறந்து தரக்கூடாது?
சார், சாதாரண ஹீரோவா ஆகணும்னு ஆசைப்படுறேன், அப்படி வரலாம். ஆனா நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஆகணும்னு ஆசைப்படுறேன், இப்படிதான் சார் வரணும்.
அது சரி, இது என்ன Dress?
Sir, இது கிளைமாக்ஸ் ஃபைட் Dress. எதிரிங்க கிட்ட இருந்து அம்மாவை காப்பாத்துறதுக்காக தான் இந்த செட்டப்.
ஆக்ஷன் ஹீரோவா வரணும்னு ஆசைப்படுறியே, ஏன்?
அப்பதான் சார் பின்னாடி சிஎம் ஆக முடியும்.
உன் பேர் என்ன?
பாலா, பஞ்ச் பாலா.
பஞ்சு பாலாவா?
ஆமா சார், நான் எது சொன்னாலும் அதுல ஒரு பஞ்ச் வச்சு தான் சொல்லுவேன்.
எங்க சொல்லு.
சொல்றேன் சார், நான் அன்னைக்கு சொன்னதைத்தான் இன்னைக்கு சொல்லுவேன், இன்னைக்கு சொல்றதைத்தான் என்னைக்கும் சொல்லுவேன்.
அன்னைக்கு நீ என்ன சொன்ன?
அன்னைக்கு நான் எதுவுமே சொல்லல, இப்ப சொல்ல போறேன்.
இன்னைக்கு எப்படி சொல்லுவ?
எது நடந்துச்சோ அது நல்லாவே நடந்துச்சு, எது நடந்துகிட்டு இருக்கோ அது நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு, எது நடக்க போகுதோ அதுவும் நல்லாதான் சார் நடக்கும்.
இது யார் சொன்னது?
இது கீதையில சொன்னது. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. கைய பின்னாடி மடக்க முடியாது, காலை முன்னாடி மடக்க முடியாது.
இதுவும் கீதையில சொன்னதா?
இல்ல, இது ஒரு நாள் போதையில நானே சொன்னது.
டைலாக் எல்லாம் ஓகே, ஆக்டிங் எப்படி?
ஆக்டிங். தமிழ்நாட்டுல மொத்தம் பத்து லட்சத்தி பத்தாயிரம் குப்பை தொட்டிங்க இருக்கு. ஆனா அதுல எல்லாம் குப்பைங்க விழுதோ இல்லையோ, ஆனா அத குழந்தைங்க விழுது. அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம மண்ணை விட்டு என்னைக்கு போகுதோ அன்னைக்கு தான் நமக்கெல்லாம் சுபிட்சம். இத நான் ஏன் சொல்றேன்னா, தங்கச்சி தங்கச்சி நீயும் இதே மாதிரிதான் ஒரு குப்பை தொட்டில அனாதையா விழுந்து கிடந்த. உன்னை நான் எடுத்து வளர்த்தப்பா வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு எதிரிங்க உன்னையே ஒரு குப்பையா கசக்கி போட்டு போயிட்டாங்க. இதுக்கு நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன் சார். எப்படி சார் நம்ம ஆக்டிங்? ஷூட்டிங் போலாமா சார்?
உன் ஆக்டிங் நல்லா தான்டா இருக்கு, என்னால தான்டா ஷூட்டிங் போக முடியாது.
ஏன் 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 ஏன்
உன்னை எவன்டா தலையில தண்ணியை ஊத்திட்டு ஆட்ட சொன்னது? பைனான்சர் கொடுத்த பத்து லட்ச ரூபாய் செக்ல எல்லா சைப்பரும் அழிஞ்சு போச்சு. ஒரே ஒரு ரூபா தான்டா இருக்கு.
இந்த ஒரு ரூபாயா சார்?
அடப்பாவி, இதையும் அழைச்சு விட்டியா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த பிளாங்க் செக் பிளாங்க் செக்குன்றாங்களே, அது இதுதானா சார்? ஹலோ, ஃபோரும் டூவும் சிக்ஸ், ஃபைவும் த்ரீயும் எயிட். இதை கேட்கறதுக்கு ஒரு போனு. வைமா போனு. என்ன தேடுற?
Michael Jackson.
Mike Tyson தேடிப்பாரு, அதான் உனக்கு கரெக்டா இருக்கும்.
Excuse me, can I help you?
New boy ஃப்ரெண்டுக்கு பர்த்டே gift கொடுக்கணும். புது கலெக்ஷன்ஸ் இருக்கா?
நியூ பாய் ஃப்ரெண்டா? நான் ஒரு நிமிஷம்.
ஆ, இது ஒரு நியூ ஆல்பம். உங்க பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு, ரூம்ல போட்டு கேட்பாரு.
சப்போஸ் அது பிடிக்கலன்னு வைங்களேன், இந்த விசிடியை கொடுங்க. இத பார்த்த பின்னால உங்களுக்கே ரூம் போடலாமான்னு கேட்பாரு அவரு.
இடியட்.
அது தெலுங்கு படம், அங்கெல்லாம் திருட்டு விசிடி கிடையாது.
டேய், என்னடா கஸ்டமர் கிட்ட எல்லாம் போய்
பின்ன என்னடா அவளுங்க மாசம் மாசம் பாய் ஃப்ரெண்டா மாத்திக்கிட்டு இருப்பாளுங்க. இதுக்கெல்லாம் நம்ம சிடி கேசட்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அருமையான மேட்ரு மிஸ் பண்ணிட்டாளுங்க. நம்ம என்ன பண்றது?
சரியான பொறுக்கிங்களெல்லாம் கடையில வச்சிருக்காங்க.
என்னங்க?
போச்சு போச்சு, அப்பா வந்துட்டாங்க, நல்லா மாட்டினேன்.
டேய் டேய், என்னடா இது கஸ்டமர் கிட்ட பிரச்சனை?
ஆமா, இதுங்க பெரிய கஸ்டமர்ஸுங்க. வெளியில வெயில் அடிக்குதேன்னு உள்ள ஏசியில் நிக்கலான்ட்டு வராளுங்க. பத்து பதினஞ்சு கேஸ்ட்டை பார்த்துட்டு அப்படியே அப்பீட் ஆயிராளுங்க. அதான் நானே அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
ஆ, சினிமாவில் நடிக்கிறேன், சான்ஸ் தரேன்னு எங்கேயாவது அலைஞ்சிட்டு எப்பாவது கடைக்கு வர வேண்டியது, வந்தா வியாபாரத்துக்கு எடுக்க வேண்டியது.
ஆமா, பெரிய வியாபாரம். வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், நன்னில் நடராஜன், கானா பழனி, இந்த மாதிரி கேஸ்ட்டை வாங்கி வச்சா பொதுமக்கள் வாங்கி பலன் அடைவாங்க. அதை விட்டுட்டு பிரிட்டானியா பியர்ஸ், ஜென்னிஃபர் டோப்பாஸ்னு வாங்கி வச்சா எவன் வாங்குவான்?
டேய், நீ முனகத்தை காதுல விழுதுடா.
உனக்குறதே காதுல விழுறதுக்காகத்தானே.
ஏய்,
Hello, sorry, wrong number. Please check the number you have dialled. நீங்கள் டயல் செய்த எண்ணை தயவு செய்து சொறி பார்க்கவும்.
யாருக்குடா போனு?
எவ்வளோ மோகன்னு கேட்டா ராங் நம்பர்னு வச்சுட்டேன்.
ஏய், நான் தான் மோகனு.
சார் நீங்க சந்திரமோகன் சார்.
ஏய், என் கூட நெருக்கமா பழகுறவங்க என்ன செல்லமா மோகன்னு கூப்பிடுவாங்க.
ஹே, நான் இது வரைக்கும் உங்களை அப்படி கூப்பிட்டதே இல்லையே.
என்ன கிண்டலா? முக்கியமான விஷயம் இருந்தா தான் எனக்கு போன் பண்ணிருப்பாங்க.
என்ன முக்குன விஷயம் முக்காத விஷயம், யார்ட்டையாவது கடன் வாங்கியிருப்பீங்க, அதை அவன் கேட்கறான் போல இருக்கு. இனி எங்க அவனுக்கு எது கிடைக்கிறது?
டேய், நான் யாருக்கும் கடன் பட்டவன் இல்லடா, நிறைய பேர் எனக்கு தான் கடன் பட்டிருக்காங்க.
டாடி, அந்த கேண்டீன்கார முதலாளிக்கு எட்டு ரூபாய் கொடுக்கணும், ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, டேய், இத்தனை வருஷமா சரியான அட்ரஸ் கிடைக்கல, அதனால அனுப்பல. கிடைக்கட்டும், வண்டியோட சேர்ந்து அனுப்பிச்சிடலாம்.
யோ எல்போடா, நீ வண்டி ஓட்ட தெரியுமா இல்லையா?
இல்லைங்க, அது தெரியுங்க.
நடு ரோட்ல வந்து தான் கத்துப்பீங்களா?
இல்லைங்க, சாரிங்க, தெரியாம.
லைசென்ஸ் இருக்கா உனக்கு?
லைசன்ஸ் இருக்குங்க. உங்க உங்ககிட்ட எதுக்குங்க காட்டணும்?
லைசென்ஸ் இருக்கா இல்லையா? லைசென்ஸ் எடு, லைசென்ஸ் எடு.
என்ன இப்படி மிரட்டுறா? பொம்பளை போலீஸா இருக்குமா? இதாங்க என் லைசன்ஸ்.
உன் பேர் என்ன?
வேணுங்க.
அப்ப நீ வேணும்னு தான் இப்படி செஞ்சிருக்க.
ஐயோ, வேணும்னா நான் எதுக்குங்க செய்யறேன்? இதாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
அதெல்லாம் கிடையாது.
டிராஃபிக் ஆகுது பாருங்க, முதல்ல வண்டி எடுக்கலாங்க.
ஏய், don't touch.
ஏங்க?
வண்டியை தொட்டா போலீஸ் கூப்பிடுவேன்.
ஐயோ, என்னங்க சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் போலீஸை கூப்பிட்டுக்கிட்டு?
அப்போ பெரிய ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போலீஸ் கூப்பிடலாங்கறியா?
ஐயோ என்னங்க?
போலீஸ், போலீஸ், உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ வேணாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பாருங்க சார், இவரால என் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இவனை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே. அன்னைக்கு கூட இவனாலதான் மேடம் எங்க தெருவுல ஆக்சிடென்ட் நடந்தது.
இங்க பாருங்க, நான் வேணா உங்க வண்டியை ரிப்பேர் பண்ணி கொடுத்துறேன். இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டி வச்சிட்டு இருக்காதீங்க.
சார் பிரேக் போச்சு சார். ரிம்மு கூட மெர்காடெல்லாம் அவுட்டு சார்.
யோ இண்டிகேட்டரா?
இண்டிகேட்டர் கூட அவுட்டு சார்.
யோ யோ யோ, வண்டி முன்னாடி தானே அடிச்சது, பின்னாடி இருக்கிறதெல்லாம் காட்டிட்டு இருக்க.
நீங்களே மாற்றணும் சார்.
ஹலோ, என்ன உன் காசுல வண்டி ரிப்பேர் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எனக்கு ஒண்ணும்.
ஐயோ ஐயோ, அதான் ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றேன்ல. யோ, எவ்வளவு ஆச்சுன்னு பார்த்து சொல்லியா?
எல்லாம் மாற்றினா தான் சார் சொல்ல முடியும். ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுங்க சார், பண்ணி வைக்கிறேன்.
என்னது ஐநூறு ரூபாவா?
ஆமாம் சார், எல்லாம் மாற்றணும் சார்.
ஐயோ, காலங்காத்தால எவன் மூஞ்சில முழிச்சுன்னு.
செக்.
இருக்கிறதே ஐநூறுரூபா தான். யோ நயா, காலங்கடையில் விற்றா கூட ஐநூறுரூபா போகுது. சை,
Let's go.
Let's Goa. எங்க?
பின்ன என்ன யாரு டிராப் பண்ணுவா? உங்க அப்பாவா?
ஐயோ இது வேறயா?
ஸ்டாப் ஸ்டாப், இரு வந்துடுறேன்.
என்ன என்னால இருக்க முடியாதுங்க.
என்ன இருக்க முடியாதா?
ஐயோ ஐயோ சாவிங்க, சாவி எதுக்குங்க?
ம், காதுல வச்சுக்கிறதுக்கு.
ஏய் என்ன பொண்ணுடா அது? ச்சே.
என்னடா இது, காலையில இருந்து எல்லாமே அப்செட். காலையில யார் மூஞ்சில முழிச்சனோ தெரியல.
ம் கண்ணாடியை பார்த்துருப்ப.
ஹலோ, என்ன கிண்டலா? நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
இங்க பாருங்க.
என்ன கையெல்லாம் நீ எழுது?
ஆ நீங்க சாவியை கொடுங்க, நான் பாட்டுன்னு போயிடுவேங்க.
பின்ன என்ன யாரு டிராப் பண்றது?
எங்க?
நிறுத்து. ம், நான் நல்லவளா இருக்கிறதுனால இதோட விடுறேன்.
நல்லவளா நீயா?
அட்ரஸ் கொடு.
அட்ரஸா? எதுக்கு?
பில் அனுப்புறதுக்கு.
பில்லி இங்க
சரி, இந்த அட்ரஸ்க்கு பில் அனுப்புறேன், போய் வண்டி வாங்கி கொடு.
என்ன வண்டி? ச்சே.
என்னம்மா கதையா?
ஆமா சார்.
நல்லா இல்ல.
சார் படிக்கவே இல்லை.
படிக்கவே வேண்டாம். டைட்டிலே நல்லா இல்லையே. மங்களம் பாடிய மங்களம், இது ஒரு டைட்டிலா?
டாடி,
டாடி மம்மி இப்படிலாம் வேற இனிமே பேர் வைங்க.
டாடி
ஓ நீயா? போமா, முதல்ல ஒரு நல்ல பேர் வச்சுட்டு அப்புறம் அந்த கதை எழுதிட்டு வா. போ.
போங்க போங்க.
வாமா உக்கார்.
எப்படி இருக்கீங்க டாடி?
ஆமா, திடீர்னு பாத்திரம் பொங்கும் போதே தெரியுமே. எவ்வளவு பணம் வேணும்?
Only two thousand.
நம்ம சம்பளத்தை விட அதிகமா இருக்கு.
நீ ஏன் வெட்டித்தனமா இங்க நின்னுட்டு இருக்க?
சாரி சார், வந்த வேலையை மறந்துட்டேன்.
அதான் எப்பவும் செய்விய விஷயத்த சொல்லியா?
சார், கல்யாண மாலை கதை அடுத்த வாரத்தோட முடியுது. வேற ஏதாவது நல்ல ரைட்டரா வச்சு எழுதான்னு ஒரு யோசனை.
அதான் ஏன் எனக்கும் யோசனையா இருக்கு. நம்ம பாலகுமாரன் சுஜாதா மாதிரி பாப்புலர் ரைட்டர் வச்சு எழுதுவோமா?
Correct sir.
நான் சொல்றதை கேளுங்க டாடி. ஒன்லி யூத் அட்ராக்ட் பண்ற மாதிரி ஸ்வீட்டா ஒரு கதை போடலாம்.
Very good,
யாரையாவது ஃப்ரெஷ்ஷா எழுத சொல்லலாம்.
very good idea. யார் எழுத சொல்லலாம்?
பஞ்சு பாலாவா? ஏதாவது ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லு பாப்போம்.
ஆவின் பால் குடிச்சா உடம்புக்கு நல்லது, இது அரசாங்கம் சொன்னது. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். இது
ஏன்பா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க பார்த்து பேசுற?
சார் கேமரா பார்த்து பேசுறேன், அப்பதான் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து பதில் வரும்.
பதிலே வரலையே.
வரும் சார், நீங்க மட்டும் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. டோட்டல் தமிழ்நாட்டை என் பின்னாடி வர வைக்கிறேன்.
கொடுக்கலனா?
டோட்டல் தமிழ்நாட்டை உங்க முன்னாடி நிப்பாட்டுவேன்.
எதுக்கு?
ஏன் எனக்கு சான்ஸ் கொடுக்கல நியாயம் கேட்கறதுக்காக? இல்ல சார், Over confidence.
மிரட்டுறியா? Chance கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமா? ஆக்ஷன் ஹீரோங்கிற ஏதாவது செஞ்சு காட்டேன் பாப்போம்.
விசாகப்பட்டினம் வெங்கட்ரமண ரெட்டி காரு, இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதிகேசவனுக்கிட்ட வச்சுக்காதீங்க வம்பு பண்ணிட்டீங்க துரோகம். தொழிலாளர்களுக்கு போனஸ் கொடுக்காம நீங்க இந்த துரோகத்துக்கு உங்களை கொன்னு கொலை செஞ்சு விஷம் கொடுத்து ஷூட் பண்ணி மர்டர் பண்ணிடுவேண்டா டோக்ரே.
ஆஹா, உன்னை வச்சு படம் பண்ணா டப் பண்ணாம தெலுங்குல அப்படியே ரிலீஸ் பண்ணலாம் போல இருக்கே.
இந்த அண்டர் கிரவுண்ட் ஆதிகேசவனுக்கிட்ட வச்சுக்காதீங்க சார்.
ஆஹா, கிளிசரின் போடாமலே கண்ணு கலங்குதே, உனக்கு சென்டிமெண்ட்டும் நல்லா வரும் போல இருக்கே.
நாலு சென்டிமீட்டர் உள்ள போயிருக்கு, எப்படி சார் சென்டிமீட்டர் வராம இருக்கும்?
என்னப்பா சொல்ற?
சார், உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது கத்திய அண்டர் கிரவுண்ட்ல குத்துறேன்னு சொல்லிட்டு குத்திக்கிட்டேன் சார்.
ஓ
நான் வரேன் சார்.
யோ, அந்த அந்த கத்தியை கொடுத்துட்டு போயா.
கத்தியெல்லாம் இப்ப எடுக்க முடியாது சார். டாக்டர்கிட்ட சொல்லி ஆபரேஷன் பண்ணி எடுத்து குரியர் சர்வீஸ்ல உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் சார்.
ம், ஆமா, இது மட்டும் இருந்து என்ன பண்ண போகுது? ஆஹா, இவனுக்கு ஹை பிச்சில பாட வேற வரும் போல இருக்கே.
ஐயோ, சான்ஸ் கேட்க வந்த இடத்துல ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஔவையார் மாதிரி ஆக்கிட்டாங்களே.
என்ன சார் இது, முன்னாடி பின்னாடி கத்தி குத்தி இருக்கு?
வாஸ்து பார்த்து குத்தி வச்சிருக்கேன்டா. நான் ஒரு கத்தி ஸ்டாண்டரா.
கத்தி ஸ்டாண்டா? பென் ஸ்டாண்ட் கேள்விப்பட்டிருக்கேன், ஊதுபத்தி ஸ்டாண்ட் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன கத்தி ஸ்டாண்டு?
ஆஹா, கண்டவன்லாம் பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிப்போச்சே.
சார் சார் சார்,
கத்தி குத்துதடா, புத்தி கத்துதடா.
சார் சார், ஒரு பொருள் இருந்த இடத்துல இருந்து கீழே விழுந்துட்டா அதை என்ன சார் பண்ணணும்?
அம்மா பைத்தியக்காரா, இருந்த இடத்துலயே அதை வையேண்டா.
Thank you sir.
நம்ம ரேஞ்சுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஹம் ஆப்கே ஹேன் கான் இருக்கா?
என்னது ஆப்பக்காரம்மாவுக்கு கவுன் வேணுமா?
வாட்?
இந்த கேஸ்டா பாருங்க, சிடி மாடியில இருக்கு, போங்க எடுத்துட்டு போங்க.
சிடி இருக்கா? Thank you.
ஏய், வியாபாரத்தை பாடுறா.
வியாபாரம் நல்ல வியாபாரம் தான் தெரியுது, எங்க பார்க்க விடுறீங்க?
ஆ வணக்கம், மோகன் பேசுறேன்.
இங்க யாரா இருந்தா எனக்கு என்ன? போன பக்கத்துல இருக்கிற ஆள் கிட்ட கொடுங்க.
டேய், உனக்கு தான்டா இருக்கும், யாருன்னு பாரு.
எனக்கா? நான் யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலையே. Hello, Panch Bala speaking. Who is on the line?
உனக்கு அவ்வளவுதான் இங்கிலீஷ் தெரியும்னு எனக்கு தெரியும். போன வேணுக்கிட்ட கொடு.
ஒரு ஒரு நிமிஷம் மேடம். டேய், யாரோ பெரிய மரியாதை தெரிஞ்ச ஃபேமிலி மாதிரி தெரியுது, நீயே பேசு.
ஹலோ,
ஹாய், நான் ஸ்ருதி பேசுறேன்.
ஸ்ருதியா? என்ன ஸ்ருதி?
மறந்தாச்சா? அதான் ஆக்சிடென்ட் மெக்கானிக்.
வேணும் இல்லைங்க,
இல்லையா? எங்க போயிருக்காரு?
அவரு வெளியூர் போயிருக்காருங்க.
வெளியூருக்கா? எப்ப வருவாரு?
ஒரு மாசம் கூட.
என்னது, ஒரு மாசம் ஆகுமா? வா கிளம்பு.
எங்க?
டேய் வேணு, என்னடா இது?
கிளம்பு.
அதான் வந்துடுமா, பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன்.
பாஸ்.
பக்கமா
ம்,
போடா போடா.
ஏ பாலா, யாரா இது?
ஆ, தள்ளிட்டு போறது அவன், கேள்வி கேட்கறது என்ன?
ஜோக்ஸ்னா இந்த பக்கம், துணுக்குன்னா இந்த பக்கம், உங்க வீட்டுக்குன்னா இப்படி வெளியே போடுங்க.
சார், நான் ஒரு கதை எழுதிட்டு வந்திருக்கேன்.
கதையா? இந்த ஆபீஸ்ல நான் அஞ்சு வருஷமா குப்பை கொட்டுறேன், என்னால ஒரு கதை கூட எழுத முடியல. நீங்க கதை எழுதி கொண்டாந்துட்டீங்களா?
இல்லை சார், எடிட்டரை பார்க்கணும்.
ஐயோ, எடிட்டர் ஊர்ல இல்லம்மா, வெளியூர் போயிருக்காரு. வர டூ டேஸ் ஆகும், வந்தோடனே சொல்லி அனுப்புறேன், போங்க.
சார்,
டென்ஷன் பண்ணாத, போமா.
என்ன மாசிலாமணி, புதுசா வந்திருக்கிறவங்க கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா?
எஸ் my name. ஐயோ,
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நான் ஒரு கதை எழுதிட்டு வந்திருக்கேன், அதை தொடரா போடுவாங்களான்னு கேட்கணும்.
ஓ, கதை எழுதிட்டு வந்திருக்கீங்களா? அந்த கதையை எடுத்துட்டு உள்ள போனீங்கன்னா உங்க அம்மா ரைட்டரா, அப்பா ரைட்டரா, தாத்தா ரைட்டரா, பாட்டி ரைட்டரான்னு கேள்வி மேல கேள்வியா கேட்பாங்க.
ஸ்ருதி,
டாடி, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ உள்ளவாமா. ஆ, எல்லாத்தையும் ஒரு காப்பி எடுத்துரு.
போங்க, உங்களுக்கே தெரியும். Okay sir.
இது உண்மையா நடந்த கதை சார்.
இது எங்க நடந்தது?
தென்காசியில நடந்தது.
தென்காசிலியா? இது யாரோட கதை?
என் ஃப்ரெண்டோட கதை சார்.
ஓ, பேர் என்ன?
ரேணு.
நான் கதையோட பேரை கேட்டேன்.
thithikudhe.
நல்லா தான் இருக்கு. போட்டலாம், don't worry.
ஒரு விகடன் கொடுங்களேன். சில்லறை வேணும். சேஞ்ச் இருக்காதுங்க, பார்த்து கொடுங்களேன், திருப்பி வர வேண்டியதா இருக்கும். இந்தாம்மா உன் புக்கு.
ஹாய், வாங்கிட்டு வந்துட்டியா? Thanks டா.
மா, இதோட உன் பிரச்சனை தீர்ந்ததுல அப்படின்னா தான் இருக்கும் அந்த புக்ல. பா, ஆழ விடு.
வண்டர்ஃபுல், ஃபேண்டாஸ்டிக்.
இந்த ஸ்டைலுக்கு இப்படி சொல்றியே, இப்ப பார்.
ஐயே, நான் ஒன்னும் ஸ்டைல புகழல.
ஆ
விகடன்ல ஒரு தொடர்கதை வருது, ரேணுன்னு ஒருத்தங்க எழுதுறாங்க.
ஆ ஆ
Super love story.
Stop it. Love ஸ்டோரியை பத்தி பஞ்சு பாலா கிட்ட சொல்லாத. ஆக்ஷன் ஸ்டோரி இருந்தா மட்டும் சொல்லு.
ஒரே ஒரு வரி சொல்றேன் கேள.
ஓகே, ப்ரொசீட்.
காதல் என்பது கண்களின் விருந்து.
ம்,
எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஒரு வரியா? விருந்த பத்தி இந்த பஞ்சு பாலா சொல்றேன் கேளு.
ஐயோ
எல்லா விருந்தும் பாதாம் பருப்பா இருந்தாலும் சரி, முந்திரி பருப்பா இருந்தாலும் சரி, சாதா பருப்பா இருந்தாலும் சரி, வாயில ஆரம்பிச்சு ஆயில தான் முடியும்.
சாப்பிடும் போது என்ன பேச்சு பேசுறான் பாரு, கேட்கறதுக்கு காது மிஷின் வேற.
எக்ஸ்கியூஸ் மீ ஃபிகர்ஸ், இந்த பக்கம் தானே மேரேஜ் ஃபங்க்ஷன்?
இல்ல, அந்த பக்கம் பத்திரிக்கை ஃபங்க்ஷன், இந்த பக்கம் மேரேஜ் ஃபங்க்ஷன்.
ஆ, ஓ, உங்களுக்கெல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சா?
ஆ
It's all right.
வா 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 ரேணு, நீ ஏன் இவ்வளவு லேட்டா வருதா? ஆ, பை the வே ஸ்ருதி, இது ரேணு.
டாடி, உங்களுக்கு ரேணு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சதே நான் தான்.
ஓ, கரெக்ட் கரெக்ட்.
டேய், போனமா பொக்கிய கொடுத்தமான்னு இருக்கணும். ஏதாவது பஞ்ச் டைலாக்னு பேசுன.
பஞ்சு பாலா இன்னைக்கு பேச மாட்டான், செய்ய போறான்.
டேய், என்னடா செய்ய போற?
Wait and see. வாழ்க வளமுடன்.
Thank you sir.
எங்க மாப்பிள்ள ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
எதுக்கு சார்?
நீங்க சொல்லுங்க, ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு.
One two three.
ஆ ஆ, அதான் பஞ்சு பாலா. ஏற்கனவே பாம் செட் பண்ணி வச்சேன்.
ஏற்கனவே என் பையனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஏன்டா பாம்பு வச்ச?
என்ன ஹார்ட் ப்ராப்ளமா? அம்மா, என் வாழ்க்கை போச்சுமா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதிர்ச்சி தான்.
ஏ வாடா, இனிமே நிறைய பாம்பு அடிக்க எஸ்கேப் ஆயிக்கலாம்.
கண்ணு தெளிச்சா எந்திரிச்சிடுவான்.
அடப்படா, வந்த இடத்துல ஏதாவது ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டு.
வெடி மருந்து கொஞ்சம் அதிகமாயிடுச்சுடா, எனக்கே கொஞ்சம் தலை சுத்துதுடா.
Hi Venu, what a surprise.
ஆமாங்க, எனக்கும் சர்ப்ரைஸ் தான். டேய் வாடா போலாம்.
போலாமா?
அதான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. வா டாடி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
டேடியா?
டாடி,
யாரா அவரு?
என்னம்மா?
டாடி, வேணு என்னோட friend.
Hello gentleman.
Hello sir.
Sir, I am Bala, இவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
Oh hi.
சார், நீங்க தான் அந்த பத்திரிக்கையோட எடிட்டராமே?
ஆமா,
சார், என்னுடைய ஃபியூச்சர் விஷயமா உங்ககிட்ட ஒன் நிமிட் பேசலாமா?
why not?
Yeah, please excuse me.
சரி,
இது வந்துடுறமா.
Yeah, please come sir.
சார், எல்லாரும் என்ன பஞ்சு பாலான்னு கூப்பிடுவாங்க.
அதான் சொன்னீங்களே.
நான் வேகமா வளர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு சினிமா நடிகர் sir.
All the best.
Sir, Ananda Vikatan அட்டையில என் போட்டோ வர்றதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா?
No chance.
At least உள்ள அட்டை,
அது ஆல்ரெடி ஹீரோ உள்ளவங்களுக்காக.
சென்டர் பேஜ், பின் அட்டை.
அது கார்ட்டூன் ஜோக்ஸ், அது விளம்பரதாரர் ஆடுக்காக.
ஓ சார் சார் ஒரு நிமிஷம். எப்படியாவது ஆனந்த விகடனுக்கு எனக்கும் நான் ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள விரும்புறேன். அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்?
Very simple.
யா
ஆறு ரூபாய் கொடுத்து ஆனந்த விகடன் வாங்கிடுங்க. தொடர்பு.
ஆ அசிங்கமா போச்சே. ஆனா விடமாட்டான் இதை இந்த பஞ்சு பாலா. கூடிய சீக்கிரம் ஆறு கோடி மக்களும் என் திறமையை ஒத்துக்க போறாங்க. அன்னைக்கு இவங்களை கூப்பிட்டு என்ன முன்னட்டையில போட்டோவா போடுவாங்க. அன்னைக்கு ஏற போகுது இவங்க சர்க்குலேஷன். அதுக்கு பேர் தான் தன்னம்பிக்கை. வந்து காட்டுறேன் பாருங்க, எப்படி வர்றான் பாருங்க. சார், அவரை மாதிரியே இருக்கீங்களே. அவர் ஆனந்த விகடன், நீங்க?
நான் ஜூனியர் விகடன்.
வேணு பாத்தியா, சிக்னல்ல ரெட்டு போட்டான்னா போக கூடாதுன்னு அர்த்தம். ஆனா காதோரம் ஒயிட்டு போட்டான்னா போக போறோம்னு அர்த்தம். விடு பெருசு, போ பெருசு.
டேய் சும்மா இருக்க மாட்டியாடா, வரவங்க போறவங்கிட்ட எப்ப பார்த்தாலும்.
விடுறா விடுறா விடுறா, இல்ல உலகத்துல இல்லாதையா சொல்லிட்டோம். டேய் பாத்தியாடா லுக் விடுறத? இதுதான் நான் சட்டை மடிச்சு விட மாட்டேன்னு சொன்னேன். அம்ச பத்தத்துக்கே இப்படி அசந்து போறாளே, டோட்டல் பாடியை பார்த்தானா ஃபுல்லா சரண்டர் ஆயிடுவ போல இருக்கு. வண்டி எடுறா.
ஆமா, ரெண்டு இட்லி தான் ஆர்டர் பண்ணிருக்க போல இருக்கு.
எல்லாம் ஒரு பாடி மெயின்டெனன்ஸ்க்காக தான் வேணும். ஒரு வேளை சாப்பிடுறவன் யோகி, மூணு வேளை சாப்பிடுறவன் போகி, நாலு வேளை சாப்பிடுறவன் ரோகி.
அப்ப கண்ட நேரத்துல கண்டதையும் சாப்பிடுறவன் ஐயோ, உங்ககிட்ட கேட்காமலே இருந்திருக்கலாம்.
இந்த தேசத்துக்கே துரோகிடா.
ஹாய்.
ஓ ஹாய், உட்காருங்க.
Thanks.
என்ன சாப்பிடுறீங்க? பரர்.
Hmm one chocolate ice cream.
Okay madam. Okay. ஏ பாலா, நான் சொல்ல சன் டிவில ஒருத்தங்க ரொம்ப நல்லா பேசினாங்கன்னு.
ஓ, அது இவங்க தானா?
ஆமா.
உங்க குழந்தை எப்படி இருக்கு?
டேய்
What?
Sorry, நான் பெப்சி உமான்னு நினைச்சு கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ டேய், உங்க பேர் ரேணுடா.
ஓ, என் பேர் பாலா, பஞ்சு பாலா.
என்னங்க இப்படி ஒரு பேரு?
அது ஒரு மேட்டர் இல்ல, எனக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணடா.
டேய், ஏன்டா என் பாலை டச் பண்ண?
இது ஏன்டா கட்டி தொங்க விட்டுருக்க?
ஃபேஷன், காப்பி அடிக்க மாட்டேன், உருவாக்குவேன்.
ஐயோ வரவா.
அன்னைக்கு நீங்க கூட ரொம்ப நல்லா பேசுனீங்க.
Thank you.
வாயிலையும் ஐஸ், வைக்கிறதும் ஐஸா? அதான் பஞ்சு பாலா.
யாரு
இவன் எங்க போனாலும் என்ன டீஸ் பண்றான். இன்டர்நேஷனல் இடியட், எம்பி பையனா.
எம்பி நாட்டுக்கு வழிகாட்டுவான்னு பார்த்தாக்க எம்பி பையன் பொண்ணுங்க மேல ஒளியா காட்டுறான்.
டேய்
இடி கிளம்பிருச்சு. இனிமே என்னாலே என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது. விடு என்ன. ஏய், நீ ஒரப்பனுக்கு பிறந்தவன்றது உண்மைனா, உனக்கு ஒரு இனிஷியல் தாங்கிறது உண்மைனா, உன் உடம்புல ஓடுறது ஒரு உயிர் தாங்கிறது உண்மைனா, பாத்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லு. மகாலட்சுமி வயசு ஐம்பத்தஞ்சா? Sorry, wrong number.
டேய், அவங்க ஐம்பது கேசட் கேட்டிருந்தாங்களா?
இதெல்லாம் வாங்கினா ஏதாவது ஃப்ரீ உண்டா?
நான் ஃப்ரீயா வரேன், எடுத்துக்கிறீங்களா?
Shut up.
டேய், வர கஸ்டமர் கிட்ட எல்லாம் எப்ப பார்த்தாலும் கொடுங்க மேடம்.
It's all right. அடச்சே, இடம் கண்டுபிடிச்சு இங்கேயும் வந்துட்டாளா இவ? ஆ, இன்னும் என்னத்தான் லவ் லுக் கொடுத்துக்கிட்டு இருக்காளா? இதை இப்பவே நான் ஆஃப் பண்றேன்.
ஹாய்.
ஓ ஹலோ.
எனக்கு லட்சியம் இருக்கு, உனக்கு வயசு இருக்கு, வீணா குழப்பிக்காத. டார்ச்சர் தாங்க முடியல. வேணும் பாத்தியா, நேற்று ரெஸ்டாரண்ட் வந்தா இன்னைக்கு கடைக்கே வந்துட்டா. I think she is in love.
ஆஹா, லவ்லாம் இருக்காது. நான் தான் அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல சொல்லிட்டேனே, சின்ன வயசு ஃப்ரெண்டை நான் லவ் பண்றேன்னு.
அடச்சி கிறுக்கா, அவ ஒன்னும் லவ் பண்ணலடா, என்ன லவ் பண்றா?
எதை வச்சு சொல்ற?
குடிக்கிற வரைக்கும் தாண்டா பிராந்தி, கக்குன்னு அது வாந்தி.
அடச்சே, முதல்ல மேட்டர் சொல்டா.
சொல்றான்டா, நான் எங்க போனாலும் என் பின்னாடியே சுத்துறாளே, அதை பார்த்தாலே உனக்கு தெரியல? She is in love with me.
அப்ப நீயும் லவ் பண்ணி தொலைக்க வேண்டியதானே?
No, oh sorry, no. எனக்காக ஆறு கோடி ரசிகர்கள் வெளியே வெயிட்டிங்ல இருக்காங்கடா. அவங்க இதயத்துல எல்லாம் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா போய் உட்காரணும்னு அவங்க விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இவ பின்னாடி அலைய முடியுமாடா? இது பாருடா, இங்க லட்சியம் தான் இருக்கு, லவ் இல்லடா. அதை எப்படியாவது அவகிட்ட எடுத்து சொல்றா. டேய், முதல்ல அவளுக்கு அதிர்ச்சியா தான்டா இருக்கும்.
டேய்
பட் நீ தான் அவளுக்கு எப்படியாவது பக்குவமா எடுத்து சொல்லணும்டா. எனக்கு வேற வழி தெரியலடா.
டேய், என்னால எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க முடியாதுடா.
இல்ல நீ வா, நம்ம பேசி முடிச்சிடலாம் வா.
டேய் டேய் என்னால முடியாதுடா. டேய் டேய், என்னடா ஆனந்த விகடன் ஆபீஸ்க்குள்ள போறா?
அவ என்ன லவ் பண்ற மேட்டரை பத்திரிக்கையில கிசு கிசுவா கொடுக்கலாம்னு நினைக்கிறா போல இருக்கு. அதுக்கு மட்டும் நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். வா, இதுக்கு நான் இப்பவே ஒரு முடிவு கட்டுறேன்.
சார் சார் எங்க போறீங்க சார்?
அந்த பொண்ணை மட்டும் அனுப்புறீங்க, ஏன் எங்களை அனுப்ப மாட்டேன்றீங்க?
அவங்க ரைட்டர் ரேணு, தித்திக்குதேன்னு கதை எழுதுறவங்க.
தித்திக்குதேவா?
இவன் கூட திக்குதேன்னு ஒரு கதை எழுதி வச்சிருக்கான். அது விஷயமா நாங்களும் எடிட்டரை பார்க்கணும். வெளியே விடுங்க.
டேய் சுமாரா, அவங்க தான் ரேணுவா?
ஆ
என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்டா அவங்கள.
ஆ
வீட்டுக்கு கூட்டு போய் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணா எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமாவ?
ஆ நீ வேணா கூட்டு போடா.
டேய் கூட்டு போவோம்டா.
நான் அதை எப்படா அவாய்ட் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருப்ப போல இருக்க.
டேய் ஏய் வாடா, டேய் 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 வாடா.
நான் வரலப்பா.
ஏய் வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஹாய், நீங்க என்ன இங்க?
ஹாய், உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்னையா?
ஆ, நீங்க தான் thithikudhe கதை எழுதுறீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும். என் தங்கச்சிக்கு உங்க கதை நான் ரொம்ப பிடிக்கும்.
டேய், நான் சூப்பர் குட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் சுமாரா, வீடு வரைக்கும் வந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படி ஒரு ரசிகர் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வராமையா இருப்பேன்.
Thank you.
போலாமா?
ஆ போய்க்கங்க.
வாங்க போலாம். டேய் வாடா, ரொம்ப பிக்கு பண்ணாத, வாடா வாடா. ஆ, நாங்க வண்டியில வந்துடுறோம், நீங்க எங்களை ஃபாலோ பண்ணிடுங்க.
ஓகே.
பஞ்சு பாலா முன்னாடி வச்சுக்கார பின்னாடி வைக்க மாட்டான். வேணா இப்படி சைடில் வைப்பான். பாரு, இப்போ எட்டி பாப்பா பாரு. இப்போ பாரு, காரு ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லி எங்கிட்ட வந்து லிஃப்ட் கேப்பா பாரு.
கார் ஸ்டார்ட் ஆகலைங்க கொஞ்சம்.
நான் சொல்லலை.
ஆ,
ஒன்னு செய்யுமா, இவன் வண்டியை ஓட்டுவான், நீ பின்னாடி உட்காந்து போ.
அப்ப நீங்க?
நான் ஒரு காட்டார், எனக்கு தேவையில்லை இந்த மோட்டார். இது எங்க போகுது எப்படி போகுதுன்னு இதுக்கே தெரியாது. வரேன்.
அவன் ஒரு மாதிரிங்க, இந்த மாதிரி தான் ஏதோ லூஸ் தனமா பேசிட்டு இருப்பான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
இது என்னுடைய முதல் படம், அதுவும் இன்னைக்கு முதல் நாள் ஷூட்டிங். என்ன ஹீரோ வச்சு படம் எடுக்கிறீங்க, நீங்க நல்லா வருவீங்க. டைரக்டர் இன்னைக்கு சீனை தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே சார், கண்டிப்பா சார்.
யா.
ஒரு அழகான ஃபேமிலியை காட்டுறோம்.
ஆ
பட்டாணி வித்தே பங்களா கட்டினவங்க.
ஆ சூப்பர். இது
ம்
உங்களுக்குன்னு ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
ஆஹா, இது இது வரைக்கும் வந்ததே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. சொல்லுங்க.
உங்க அப்பா ஒரு கார் வாங்கியிருக்கார் சார். கார் வாங்கி உங்க டோட்டல் ஃபேமிலியும் அந்த கார்ல ஏறி பிக்னிக் போறீங்க சார். அங்கிருந்து ஒரு லவ்வபிள் சாங் ஸ்டார்ட் ஆகும் சார்.
இது பஞ்சபாலாவுக்கு ஏத்த கதை மாதிரி தெரியலையே, ஃபோர்ஸ் இல்லையே.
ஆ பணம் சார்.
இதை எப்படி வச்சு
ஆ, உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கிங்களே.
நான் மாத்துவேன்? பட் டைரக்டர் ஃபீலிங்ஸ் கீலிங்ஸ்னாருனா
அடா நீங்க கதையை மாத்துங்க, அதுல எதுவும் பிரச்சனை வந்து வச்சுங்க, நான் டைரக்டர் மாத்திருந்தேன்.
நீங்க சொல்லுங்க சார்.
சொல்லலாம்ல. அதே தான் சார், வேற ஒண்ணுமே இல்ல. பட் அந்த கார் வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா, அந்த கார்ல என் தம்பி அது முன்னாடி போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட்டுறான் சார் திருஷ்டிக்காக. இது தெரியாம எங்க அப்பா உள்ள போய் உட்கார்ந்து காரை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அப்படியே தம்பி மேல ஏத்தி கொண்டுறாரு.
ஐயோ,
பாத்தீங்களா பாத்தீங்களா, சென்டிமெண்ட் சென்டிமெண்ட். அப்படியே ரிவர்ஸ் எடுத்து இப்படி ஆயிடுச்சேன்ட்டு வராரு. அப்ப பின்னாடி பம்பர்ல ஒரு கருப்பு கயிறை திருஷ்டிக்காக கட்டிக்கிட்டு இருந்த என் தங்கச்சி அவுட். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சேன்னு சொல்லி எங்க அப்பா கார் கதவை திறந்துட்டு கடவுளேன்னு சொல்லிட்டு கோயிலை நோக்கி ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு.
ஆ ஆ
அந்த நேரத்துல கீழே பார்க்காம போயிட்டாரு. திறந்திருக்கிற பாதாள சாக்கடைக்குள்ள விழுந்து அந்த ஸ்பாட்லயே எங்க அப்பா க்ளோஸ்.
ஆ, ஐயோ,
அப்ப அம்மா எங்க போனாங்களா?
அம்மா ஆ கட் பண்ணா கோயில்ல இத பத்தி எதுவுமே தெரியாம எங்க அம்மா பாம்பு புத்துக்குள்ள பாலை ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, நல்ல சென்டிமெண்ட், நல்ல சென்டிமெண்ட்.
அம்மா எப்படி? அப்போ யாரோ வந்து மேட்டர் சொன்ன உடனே எங்க அம்மா அப்படியே எமோஷனல் ஆகி எடகேடு ஒரு சவுண்ட குடுக்குறாங்க. அப்போ அவங்க கையில வச்சிருந்த சொம்பு ஸ்லிப் ஆகி ஏத்தாப்புல இருந்த பாம்பு புத்துல அது உள்ள விழுந்துருச்சுமா. ஐயோ வெள்ளி சொம்பு விழுந்துருச்சேன்னு சொல்லி அதை எடுக்க கைய விட்டாங்க சார் எங்க அம்மா. ஊத்துனதே எடக்கட்டின பாலு, இதுல சொம்ப ரிட்டர்ன் வேற எடுக்கிறியான்ட்டு உள்ள இருந்த அந்த பாம்பு எங்க அம்மா கையில போட்டுச்சு சார் ஒரு போடு. எங்க அம்மாவும் அந்த ஸ்பாட்லயே க்ளோஸ்.
அச்சோ,
இப்போ நான் ஆல்மோஸ்ட் ஒரு அனாதை சார்.
ஆல்மோஸ்ட் அனாதை. ஏ டைட்டில் நல்லா இருக்க.
அப்ப அதே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம்.
அனாத பாலா, அனாத பாலா.
நிறுத்துங்கடா, வேற மாதிரி அர்த்தமெல்லாம் வருது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போ சமுதாயத்தில் இருக்கிற மூட பழக்க வழக்கங்கள்லாம் சேர்ந்து தன்னுடைய ஃபேமிலியை அழிச்சிருச்சேன்னு நினைச்சு இந்த பஞ்சு பாலா ரைஸ் சாவரா சார், ரைஸ் சாவரா சார், ரைஸ் சாவரா சார். அந்த இடத்துல இருந்து பஞ்சு பாலா டயலாக் பேச ஆரம்பிக்கிறான் சார். குடும்பம் இல்லாதவன் அனாதை இல்ல, ஆனா தனக்குன்னு ஒரு கொள்கை இல்லாதவன் தான் அனாதை. நான் நிக்கிறது வேணா தெருக்கோடியா இருக்கலாம், ஆனா எனக்காக வெளியே காத்துக்கிட்டு இருக்கவங்க ஆறு கோடி, ஆறு கோடி, ஆறு கோடி.
ஏ டைலாக் என்னமா பேசுதான்?
சரி, இவனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
டச் அப் கிளாத் யா. எப்படி
சூப்பர் சார். அதுலயும் அந்த ஆறு கோடி மேட்ரு சூப்பரோ சூப்பர் சார்.
படம் உடனே ரிலீஸ் ஆயிடும்ல?
கண்டிப்பா சார். ஏன் சார்?
ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டாலும் ஆறு கோடி ஜனத்தொகையை நம்ம ஆளுங்க ஏழு கோடியா இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க.
அதனால ரிலீஸ் பண்ணிடுவோம் சார். ஆ சார், அந்த பட் ஆனால் அந்த டோட்டல் மேட்டர்ல ஒரு ஃபயர் தான் நல்லா இருக்கு சார். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க சார், ஏதாச்சும் கிடைக்கும் சார்.
திங்கிங். ம் மூட நம்பிக்கைகள் எல்லாத்துக்கும் நான் வைக்க போறேன்டா தீ.
ஏதாச்சும் வித்தியாசமா ஒரு பவர்ஃபுல்லா ஏதாவது. ஆ
என்னமோ கருகுன மாதிரி வாசனை வருதுல்ல? ஆ தீ வச்சிட்டாமல இல்ல தண்ணி அடிச்சு போன் பண்ணல. ஏ ஓடியா. ஐயோ இங்க நடக்காம எங்க வருதா?
ஏன் டைரக்டர் பைனான்சியர் மண்டை மேல இருக்கிற கொண்டை கொழுந்து விட்டு எரியுது?
ஏன்டா சொல்ல மாட்டேன்? டயலாக்ல ஃபயர் வைடானா ஃபைனான்ஸோட தலையில ஃபயர் வச்சேடா. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. டேய் நில்டா.
எஸ்கேப்.
டேய். மேடம், ஹீரோ இப்போ வந்துருவாரு, வந்தோடனே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பார்த்து பண்ண சொல்லுங்க சார். போன வாட்டி என் தலைக்கு தீ வச்ச ஆளு.
ஆ அதெல்லாம் நான் சரி பண்ணிட்டேன் மேடம்.
ம்,
சொல்லுங்க, நான் பஞ்சு பாலா தான் பேசுறேன். என்னது வருங்கால முதலமைச்சரேன்னு போஸ்ட் ஓட்ட போறீங்களா? அது நம்ம ரேஞ்சே கிடையாது. வருங்கால பிரதமரேன்னு ஓட்டுங்க. ஏன்னா ஹிந்தி படத்துல எல்லாம் வாய்ப்பு போடுற மாதிரி இருக்குது. அப்புறமா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்ல எல்லாம் போஸ்ட் ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும். ஓகேயா?
என்னடா ஒரு குண்டு கூட வெடிக்க மாட்டேங்குது?
இன்னொரு தடவை ட்ரை பண்ணா. ஹாய், என்னடா ரொம்ப நேரமா ட்ரை பண்றீங்க, ஒன்ன கூட ஷூட் பண்ண முடியல. ஒரு ஆக்ஷன் ஹீரோ பக்கத்துல வச்சுட்டு இப்படி நடக்கலாமா? கொடுங்க, நான் எப்படி ஷூட் பண்றதுன்னு கத்து தரேன். இப்படி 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 ஏன் பண்ணு. ஐயா,
மேடம், இன்னைக்கு டைலாக் என்னன்னா, சும்மா இருங்க சார், நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
ஏ டைலாக் நல்லா இருக்க. சரி சரி சரி.
இதெல்லாம் சாதா பாலா சுட்டது. இப்ப தான் பஞ்ச் பாலா சுட போறான் பாருங்க.
இப்போ சொல்றேன் கேளுங்க மேடம்.
சொல்லுங்க.
பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா பின் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்.
ம்,
ஏ குடிய கெடுத்துட்டானே.
ஐயோ, அந்த அம்மாவை சுட்டுட்டீங்க.
ஏ ஃபைனான்சியர் சுட்டானே. ஏ விடா புடியா.
அப்படியா? டேய் விடாடா.
ஏய், நீங்க சுட்டதா சொல்லிடுறீங்களாப்பா?
அதெல்லாம் முடியாது. நீங்க தான் ஆக்ஷன் ஹீரோ, நீங்க தான் ஒத்துக்கணும்.
ஏண்டா அன்னைக்கு பைனான்சியர் தலையில தீய வச்ச, இன்னைக்கு அவங்க பின்னாடி சுட்டுட்டேடா. என்ன டைரக்டராவே ஆக விட மாட்டியாடா?
சாரி சார், தெரியாம உங்க பின்னாடி சுட்டுட்டேன்.
தெரிஞ்சிருந்தா முன்னாடி சுடுவியா?
இல்ல சார், நான் சொல்றதை கேளுங்க சார்.
என்ன பேச்சு?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
நான் போட்டு போட்டதானே சரியாகும்.
ஒரே நாள்ல ஆக்ஷன் ஹீரோ ஆகி சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டது தப்பு தான். கடின உழைப்பு இருந்தாதான் ஆக்ஷன் ஹீரோ ஆக முடியும், மக்களுடைய அபிமானம் இருந்தாதான் சிஎம் ஆக முடியும்ங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இந்த பஞ்சு பாலா சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா நான் பிறக்கும் போதே அஞ்சு பேரை கொன்னுட்டு ஆறாவதா பிறந்தவன்.
You are under arrest.
யார் சார் நீங்க?
நான் மப்டில வந்திருக்கிற போலீஸ்.
எதுக்கு சார் என்ன அரெஸ்ட் பண்றீங்க?
அஞ்சு பேரை கொன்னதா நீ ஒத்துக்கிட்டல்ல?
அது வெறும் டயலாக் சார்.
நான் நம்ப மாட்டேன்.
ஆஹா, சாமி சொன்னா நம்புறீங்க, இந்த ஆசாமி சொன்னா நம்ப மாட்டீங்களா? அதோ பாருங்க சார், எஸ்கேப்.